அழகிய ஒரு கிராமம். அங்கு ஒரு எளிய முருக பக்தன், பெயர் பாலமுருகன். அவன் ஒரு அனாதை. அந்தக் கிராமத்து முருகன் கோவிலில் வளர்ந்தவன். பிற குழந்தைகளைப் போல இல்லை, மிகவும் வெகுளி, அடக்கமானவன். ஆனால் அதனால் மற்ற சிறுவர்கள் அவனை நையாண்டி செய்வார்கள், சில சமயம் கிண்டலும் கூட. சில நேரங்களில் அடித்தும் விடுவார்கள். பாலமுருகனுக்கு தன் துயரங்களை சொல்ல யாருமில்லை. அவன் ஒரே ஆறுதல் முருகப்பெருமான். அவனுடைய தாய் தந்தை என நம்பியது அந்தக் கோவிலின் முருகன் சிலையே. ஒரு நாள் சில சிறுவர்கள் அவனை கல்லால் அடித்தார்கள். தலைக்கு காயம், ரத்தம் வழிந்தது. பாலமுருகன் நேராக முருகன் முன் நின்று கண்ணீர் மல்க கேட்டான். முருகா, ஏன் எல்லோரும் என்னை கிண்டல் செய்கிறார்கள்? ஏன் என்னை மட்டும் துன்புறுத்துகிறார்கள்? அந்த இரவு பாலமுருகன் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு தெய்வீக குரல். முன்னால் முருகப்பெருமான். பாலமுருகன் மகிழ்ச்சியில் மூழ்கி கேட்டான், முருகா, எனக்கு பதில் சொல்லுங்கள். முருகன் சிரித்தபடி அவனிடம் ஒரு வெளிச்சம் பொலியும் வைரக்கல் கொடுத்து சொன்னார். இதனை நீ தெரிந்தவர்களிடம் சென்று காட்டி, இது வைரம் என்று சொல்லுடோட். பாலமுருகன் அந்த வைரத்தை எடுத்துக்கொண்டு முதலில் சில கிராம மக்களிடம் காட்டினான். அவர்கள் நம்பவே இல்லை. சிரித்தார்கள், கிண்டல் செய்தார்கள். பிறகு அவன் அந்த வைரத்தை வியாபாரிகளிடம் காட்டினான். அவர்கள் ஆச்சரியத்துடன், இது மிக விலைமதிப்பான வைரம், இது உனக்கு எப்படி கிடைத்தது என கேட்டனர். பாலமுருகன் திரும்பி முருகன் முன் வந்து நடந்ததை சொன்னான். முருகன் புன்னகையுடன் கூறினார், மகனே, நீயும் இந்த வைரம் போலத்தான். உன் மதிப்பு உன்னை உண்மையாக அறிந்தவர்களுக்கே தெரியும். அவர்களே உன்னை மதிப்பார்கள். மற்றவர்கள் எதுவும் அறியாததால். அந்த நாளிலிருந்து பாலமுருகன் தினமும் முருகனைப் பாடத் தொடங்கினான். அவன் வாழ்க்கை மாறியது. ஆனந்தம், செல்வம், மதிப்பு அனைத்தும் அவனுக்கு வந்து சேர்ந்தன.